டிவோஷனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும், நல்லதே நினைப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நம்ம விளக்கேற்ற பயன்படுத்திய திரியை என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சில பேர் வந்து திரியை வந்து குப்பையில போடுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. தெரிந்தும் தெரியாமலும் நம்ம செய்யக்கூடிய சில தவறுகள் நமக்கே நமக்கு தெரியாம பாவங்கள் ஏற்படும். விளக்கேற்றி வழிபடுவதில் பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கு. அதில் பலருக்கும் தெரியாத விஷயம், விளக்கேற்றிய பிறகு விளக்கில் பயன்படுத்திய திரியை என்ன செய்ய வேண்டும்? பெரும்பாலானவர்கள் மகத்துவம் தெரியாமல் குப்பையில் தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆனால் அந்த திரி எப்படிப்பட்ட நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடியது என்பதை இந்த பதிவுல நம்ம தெரிந்து கொள்ளலாம். தெய்வங்களை சாதாரணமாக வழிபடுவதை விட விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் ஆற்றல் வாய்ந்தது. தெய்வத்தின் படமோ சிலையோ இல்லாத பட்சத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து நம் வீட்டில் வழிபட்டால் நம்முடைய குல தெய்வம், இஷ்ட தெய்வம், நமக்கு எந்த தெய்வம் பிடிக்குமோ அந்த தீ தெய்வம் விளக்கின் சுடரில் ஆவாகனம் ஆகி அல்லது எழுந்தருளி நமக்கு அருள் செய்வதாக நம்பிக்கை. விளக்கு என்பது தெய்வீக சக்தி வாய்ந்தது என்பதால் விளக்கேற்றி வழிபடும் இடத்தில் நமக்கு ஏர் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல் மற்றும் தெய்வீக ஆற்றல் பெருகும் என்பது நம்பிக்கை. விளக்கேற்றுவது நம்முடைய கலாச்சாரத்தில் மிக முக்கியமானதாக உள்ளது. இருந்தாலும் விளக்கேற்றுவதில் பலருக்கும் பல சந்தேகங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. எந்த திசையில் விளக்கு ஏற்ற வேண்டும், எத்தனை முகங்கள் ஏற்ற வேண்டும், பூஜை அறையில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் என்று ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சந்தேகங்கள் இருக்கு. எந்த உலோகத்தால் ஆன விளக்கை ஏற்ற வேண்டும் என்று பல விஷயங்கள் பார்த்து பார்த்து செய்தாலும் விளக்கேற்றிய பிறகு வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம விளக்கினை சுத்தம் செய்வோம். அப்படி சுத்தம் செய்யும் பொழுது விளக்கேற்ற பயன்படுத்திய திரியை என்ன செய்யணும்? சிலர் தினமும் விளக்கேற்ற பயன்படுத்தும் திரியை மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. சிலர் திரி முழுவதுமாக எரியும் வரை அந்த அதே திரியை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்க, விளக்க சுத்தம் செய்யும் போது மட்டுமே பழைய திரிகளை மாற்றிவிட்டு புதிய திரியை மாற்றுவார்கள். எப்படி மாற்றினாலும் விளக்கேற்ற ஒரு முறை பயன்படுத்திய திரியை என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் நமக்கு தெரியணும். தினமும் திரியை மாற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது வாரத்திற்கு ஒரு முறை மாற்றுபவர்களாக இருந்தாலும் சரி, அந்த திரியை ஒரு சிறிய டப்பால சேர்த்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் திரிகள் சேர்ந்ததும் வீட்டில் இருக்கும் அனை அனைவரையும் கிழக்கு முகமா பார்த்து உட்கார வச்சுட்டு அந்த திரியை திருஷ்டி சுத்துவதற்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். இரவு சாப்பிட்டு முடித்த பிறகு தூங்க செல்வதற்கு முன்பாக திரிகளை தூபக்காலில் போட்டு அப்படியே அனைவரையும் சேர்த்து வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக மூன்று முறையும் திருஷ்டி எடுக்கணும்.
திஷ்டி கழிச்சு முடிந்ததும் வீட்டு வாசலில் வைத்து அதனை கொளுத்துருங்க. திரிகள் கரி கரியாகி முடிந்ததும் அதனை கால்படாத இடத்தில் போட்டுடுங்க அல்லது தண்ணீர் ஊற்றி சமையலறை சிங்கில் போட்டுருங்க. திரிகள் முழுக்க எரிந்து முடிந்ததும் வீட்டில் இருக்கும் துஷ்ட சக்திகள் அனைத்தும் இந்த நெருப்பில் எரிந்து சாம்பலாகிவிடும். உங்களை சுற்றியுள்ள எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே அழிந்துவிடும். நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். நன்மையே கிடைக்கும், நல்லதே நடக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்றினாலும் ஒரே ஒரு அகல் விளக்கு நம்ம குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து ஒரே ஒரு அகல் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது இன்னும் மிக சிறப்பு. வெள்ளிக்கிழமையில ஒரே ஒரு நெய் தீபம் மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்றி வழிபாடுவது இன்னும் ரொம்ப நல்லது. விளக்குக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.